நாளைக்கு இதே நேரத்தில் இதெல்லாம் நடக்கும். எதிர்மறையாக ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க. உடனே ஃபோன் அடித்து தெரிஞ்ச தீர்க்கதரிசிங்க, தெரிஞ்ச ஊழியக்காரங்க, அவர் அறிமுகமானவங்க, இல்லைன்னா விசுவாசமாக ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் கூட சொல்லிட்டு வாங்க, நாளைக்கு வந்துடுங்க எங்கள் வீட்டுக்கு. எதுக்கு வந்தோன்னு நாளைக்கு காலைல நியூஸ் வரும் சார். ஏன்யா இந்த மாதிரிலாம்? Negative has got so much of power. ஏன் அப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் துவக்குறோம் முடிக்கிறோமா இருக்கிறார். கர்த்தர் உங்கள் விசுவாசம் முடிக்கல, நடுவில் இந்த மாம்சம் போய் ஒட்டிக்குது. ஆமாம், அவன் சொல்கிறது கரெக்டு, எனக்கு இங்கெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது. எங்கே வலிக்கிற மாதிரி இருக்குது? வலது புறத்தில் எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது. நெஞ்சு எப்படியா வலது புறத்தில் வரும்? என்னமோ வந்துருச்சுப்பா, இங்கேருந்து இங்கே நவுந்து வந்துருச்சு. அவன் சொல்லிட்டு போயிட்டானே அந்த படுபாவி ஒருத்தன், அவன் ஜவர்சியோ தீர்க்கதரிசி யார் தெரியும். அதாவது எதிர்மறையான காரியத்துக்கு மனம் நல்லா திறக்குது, நம்புது, விசுவாசிக்குது. எல்லாரும் கூப்பிட்டு சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? எப்படி இருக்கும் வீடு? அழ ஆரம்பிச்சிருவாங்க எதிர்மறையாக சொல்கிறது. இங்கே நல்ல செய்தி சொல்ல வராங்க, இதுக்கு ரொம்ப யோசிக்கிறாரு. வந்தது தீர்க்கதரிசியாக தான் சட்டை பண்ணியிருக்க மாட்டார் சகரியா. அதனால தான் இவர் வந்து தேவ தூதனை கர்த்தரை அனுப்பப்பட்டு நான் வந்தேன், அனுப்பப்பட்டு வந்தது ஏன் இவ்வளோ வரவேற்பா? இங்கே தேவதூதனுக்கு ஒன்றும் நம்ம ஆபிரகாம் காலம் மாதிரி கண்ணுக்குட்டியெல்லாம் அடிச்சு போட வேண்டியதில்லை. சொல்கிறது ஆமேன் அப்படி ஆக கடவுது, கர்த்தருக்கு மகிமை. அதை தான் எதிர்பார்த்தார் அவர். நீங்கள் விசுவாசிக்கிறோம் இல்லையோ, வாயை திறந்தா சொல்லலாம். இறுதி நேரம் தானே வாய் பேசும். என்ன கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. சூழ்நிலை டேட்டு போட்டு ஜெபிக்கிறவங்க, கால வேலை வச்சு ஜெபிக்கிறவங்க, நாளைக்கு என்ன நடக்குமோன்னு பயப்படுறவங்க, நாளைக்கு உனக்கு அற்புதம் நடக்கும், நாளைக்கு உனக்கு நற்செய்தி வரும், நீ ஜெயம் எடுப்பாய். விசுவாசிங்க, விசுவாசிக்கிறவன் பாக்கியவான், கேட்கிறவனுக்கு கொடுக்கப்படும். கேட்டு கேட்டு பார்த்து சலிச்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஏற கட்டியாச்சு, ஊருக்கு புறப்பட போகிறோம். இல்லை ஐயா, உனக்கு அந்த இடத்துல ஆசீர்வாதம் உண்டு, அங்கே இருங்க, புறப்படாதீங்க, அந்த வேலையை விடாதீங்க. உனக்காக யாவையும் நான் செய்து முடிக்கிற தேவன், துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு நன்மையினால் முடிசூட்டுகிற தேவன், இரட்டிப்பா நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொல்லுகிற தேவன் உங்களை கைவிட மாட்டார். சாராள் ஆபிரகாமை நினைத்து சகரியா பார்த்துருக்கணும். ஆமாம், அவருக்குள்ள நம்மள மாதிரி தான் 100 வயசில் புள்ள பெற்றார் ஆபிரகாம்னு. என்னமோ அந்த நேரத்தில் எதுவும் தோணலையாக்கும். அவரை காட்டில நான் விசுவாசத்தில் பெரிய மனுஷன்னு சொல்ல, அங்கலாய்ப்பு வாய் ஊமையாக போச்சு ஐயா, அந்த அங்கலாய்ப்பில் சொல்கிறேன். நான் ஆசீர்வாதம் வரப்போ நமக்கு அடிபட்டுறக்கூடாது. கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி ஆக்சிடென்ட் ஆன மாதிரி ஆகிடும் அப்புறம்.